Wandering Villages Official இருந்து பிரகாஷ் பேசுறேங்க. நம்ம இன்னைக்கு போற இடத்துல ஒரு மிகப்பெரிய சிறப்பு இருக்கு. அந்த இடத்துக்கே பலவித சிறப்பு இருக்கு. ஆனா அந்த இடத்தை சுத்தி இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னா, தீபாவளி அப்போ பட்டாசு வெடிக்கிறது இல்லைங்க. ஏன்னா அது அவ்வளவு ஒரு முக்கியமான இடமா வந்து நம்ம போற இடத்த வந்து நினைக்கிறாங்க. 20 வருஷத்துக்கு மேல அந்த பட்டாசுங்கிறது அவங்க வெடிக்கிறது கிடையாது. வாங்க, இது எந்த இடம், எங்க இருக்கு, இந்த இடத்துல நம்மளோட அனுபவம் என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க உள்ள போவோம். நம்மளோட பயணத்துல இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கிறோம்னா, ஈரோடுல இருக்கிற வெள்ளோடு அப்படிங்கிற இடத்துல இருக்கிற வெள்ளோடு பறவைகள் சரணாலயம்னு. ஈரோடுல இருந்து ஒரு 12 கிலோமீட்டர் மாதிரி வரும். அதே கோயம்புத்தூர்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 100 கிலோமீட்டர் மாதிரி வரும். சூப்பரான ஒரு இடங்க. வாங்க நம்ம பயணத்துல நம்ம என்னென்னலாம் பார்த்தோம், எப்படி இருக்கு என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். பேர்ட்ஸ் சாங்சுரிக்கு என்டர் பண்றதுக்கு என்ட்ரி டிக்கெட் இருக்குங்க. அதே மாதிரி கார் எல்லாம் இல்ல பைக்கு வெளியில நிறுத்தினாலும் அதுக்கு ஒரு சார்ஜ் போட்டுறாங்க. நம்ம எடுத்தோடனே டிக்கெட் எல்லாம் வாங்கிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சென்டர் மாதிரி இருக்கு. அங்கிருந்து அதுக்கப்புறம் போறோம். இந்த பறவைகள் எல்லாமே மோஸ்ட்லி இங்க இருக்குங்க. வாங்க உள்ள போவோம். நல்ல ஒரு நீண்ட பாத்து இருக்குங்க. இதுதான் அந்த வாட்ச் சென்டர். நம்ம போன டைம் அது ஆப்ரேஷனா இல்லை. பெஸ்ட் டைம் எப்பன்னா நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாசங்கள் தான் பெஸ்ட் டைம். ஒரு நாள்ல வந்து காலையில நேரத்துலயும் சாயந்தரம் தான்.
நம்ம எடுத்தோடனே ரைட் சைடு, அதாவது உள்ள போனோடனேயுமே ஒரு பெரிய ஒரு லென்த்தான ஒரு பாதை இருக்கும். நல்லா அமைச்சு வச்சிருக்காங்க. அங்க போக போகவே நம்ம ஓரளவுக்கு பறவைகள் எல்லாம் அங்கிருந்தே பார்க்க முடியுதுங்க. நம்ம இப்போ ஒரு வியூ பாயிண்ட் மாதிரியான ஒரு இடத்துக்கு தான் போறோம். அந்த இடத்துல ஒரு மரம் இருக்கும், நீங்களே பார்க்கும்போது தெரியும். ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் ஓரளவுக்கு மக்கள் இருக்காங்க. நம்ம போகும்போது நிறைய பேர் சாப்பிட கொண்டு வந்துடுறாங்க. எஸ்பெஷலி ஃபேமிலிஸ் தான் வர்றாங்க. ஃபேமிலிஸ் என்ன பண்றாங்கன்னா சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து சாப்பிட்டு குழந்தைகளை விளையாட விட்டு அப்படியே கூட்டிட்டு போறாங்க. நல்ல ஒரு வியூ இங்கிருந்து. இந்த ட்ரீ பாயிண்ட்ல இருந்து உங்களுக்கு சூப்பரான வியூஸ் கிடைக்குது. நல்ல ஒரு லென்த்தான ஒரு வியூ கிடைக்குது பாருங்க. அந்த பறவைகள்லாம் தூரத்துல இருந்து அப்படியே பறந்து போறது ரொம்ப அழகா இருக்கு. பறவைகளை நிறைய பாக்குறோமோ இல்லையோ, கப்புள்ஸ் தான் வந்து நம்ம ஜாஸ்தியா பார்க்க முடியுதுங்க. இந்த ஏரியோட ஓரத்திலேயே ஓரளவுக்கு பாதை போட்டு வச்சிருங்காட்டி நம்ம அங்கிருந்தே பறவைகளை பார்த்து ரசிக்க முடியுதுங்க. இந்த மாதிரியான பறவைகள் வந்து நிறையவே வந்து இந்த ஏரியில இருக்குன்னு தான் சொல்லணும். எல்லாமே ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்தாதான் இந்த பறவைகளோட மூமெண்ட்ஸும் அது என்ன பண்றதுங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ இங்க என்ன பொதுவா சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நவம்பர் மாசத்துல இருந்து ஏப்ரல் வரைக்கும் இந்தியாவில் இருக்கிற பறவைகள் மஞ்சள் மூக்கு நாரை, கரண்டி வாய, கூளைக்கடா, நத்த குத்தி நாரை, வெள்ளை அரிவாள் மூக்கு இப்படிங்கிறதெல்லாம் வருமாமா. அதே மாதிரி வெளிநாட்டுல இருந்து 100க்கும் அதிகமான பறவைகள் வந்து வருதாமா. அதுவும் ஆஸ்திரேலியா, ஆஸ்திரியா இங்கிருந்து வர்ற அந்த பெலிகன்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த பெருசு பெருசா இருக்கிற நாரைகள், அது எல்லாமே வந்து இங்க 4 மாசம் வரைக்கும் இங்க இருந்து முட்டையெல்லாம் போட்டு குஞ்சு பொரிச்சு இனப்பெருக்கம் பண்ணி அப்புறம் அந்த குஞ்சுகளோட போகுமாங்க. நம்ம இப்ப ஒரு சூப்பரான பாத்தையில தான் போறோம். நடக்கிறதுக்கு நல்லா தெம்பு இருக்கிறவங்க இந்த சாங்சுரிய நல்லாவே ரசிப்பாங்க.
இந்த சாங்சுவரியை நம்ம ஃபுல் ரவுண்ட் அடிக்க முடியாதுங்க. ஒரு மாதிரி நீங்க நிறைய ஒரு அளவுக்கு ஒரு கிலோமீட்டராவது தூரம் நடந்த மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு பாயிண்ட்ல அது முடிஞ்சிடும். அப்புறம் அப்படியே திரும்பி வர மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்க போற வழி எல்லாமே உங்ககிட்ட ஒரு சின்னதா ஒரு பைனாகுலர் மாதிரி இருக்கு அப்படின்னா உங்களால எக்ஸாக்டா என்னென்ன பறவைகள்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்து ரசிக்க முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம கண்ணில் பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம் தான் சொல்லுவார். நேச்சுரல் போட்டோகிராஃபிக்கு செம சூட்டபிளான இடம் தான் இது சொல்லுங்க. இந்த சாங்சுரியை நீங்க பார்க்கும்போது தெரியும், இது ஒரு பெரிய குளத்தை சுத்தி தான் வந்து இது அமைப்பா இருக்கு. தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அது கீழே தான் வந்து இது வருது. அப்புறம் இந்த ஏரியாவே வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட ஏரியாங்க, தமிழ்நாட்டிலேயே பாதுகாக்கப்பட்ட ஏரியா. அதனால உங்களுக்கு அந்த கிளீன்லினஸ், அப்புறம் ஒரு நல்ல ஒரு சாமிங்கானது. நம்ம முன்னாடி அந்த பக்கம் அந்த ஒரு ட்ரீ வியூ பாயிண்ட் போனோம் இல்லைங்களா, அது இங்கிருந்து பார்க்க முடியுது. ஸோ உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு ஸ்பேஸா இருக்கும். எந்தவித ஒரு பொல்யூஷனும் இல்லாத மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. பட் நீங்க ஒவ்வொரு இடமா நின்று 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 போனாதான் உங்களை எல்லாத்தையும் ரசிக்க முடியும். வேகமா போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும். நிறைய ஃபெசிலிட்டிஸும் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. வாட்ச் டவர் இருக்கு, சில சில ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்கு. பட் நம்ம போன டைம்ல அதெல்லாம் எதுவும் ஆப்ரேட் பண்ணல, அதனால நம்மளால அதெல்லாம் பார்க்க முடியல. பட் ஓவராலா இந்த வெள்ளோடு Bird Sanctuary எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஃபேமிலி ட்ரிப்புக்கு ஒரு சூப்பரான இடங்க. குழந்தைகள் கண்டிப்பா பிடிக்கும். ஆனா அவங்களால ரொம்ப தூரம் நடக்க முடியாது. அவங்க விளையாடுற மாதிரியான ஸ்பேசஸ் வந்து இங்க இல்லை. ஒரு கேன்டீனுமே இருக்கு, நம்ம போன டைம் க்ளோஸா இருந்தது. ஓவராலா நம்ம வீட்ல இருந்து சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு போய் அங்க டைம் பண்ணிட்டு வந்தா சூப்பரா இருக்கும். ஈரோட்ல இது ஒரு மஸ்ட் விசிட் பிளேஸுங்க. சேனல் பிடிச்சிருந்தா மற்ற வீடியோஸ் பாருங்க. நன்றி.